திருவண்ணாமலை பக்தராக திருவண்ணாமலை.
தாய், மனைவி, மகன். சிலர் குடிப்பது போலே நடிப்பார், சிலர் நடிப்பது போலே குடிப்பார், சிலர் பாட்டில் மயங்குவார், சிலர் பாட்டிலில் மயங்குவார். அப்பா திருவண்ணாமலையா? பக்கத்தில் வா. உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஊரு உலகம் எல்லாம் ஊடு வந்து கேட்கிற, ஆடு மாடெல்லாம் வந்து போய் நிற்கிற. ஊர் உலகத்தை வேணும்னு கேட்கல, ஆடு மாடுகள்லாம் நலமில்லாமல் வேதனைப்பட்டு நொந்துக்கிட்டு இருக்கு. கேடுகார கூட்டத்தால் செய்வன கோளாறுகளால் உன் குடும்ப வேதனைப்பட்டு அத்தனையும் இருந்தாலும் உன் மகன் குடிச்சு அழித்த சொத்து ஏகப்பட்டது. இவன் ஒருத்தன்தான் தமிழ் குடிமகன். தமிழ் குடிமகன் ஒரு அரசியல் தலைவர் இருந்தார், அவரை நினச்சிக்கிட்டாங்க, இவர் வேற. அதனால குடிக்காம உன்னைய நிறுத்தி உன் கடனை தீர்த்து உன் தொழிலை வளமாக்கி தாரேன். வச்சிருக்க வண்டி வண்டியை பிரேக்கை மிதிக்கமா ஆக்சிலேட்டரை மிதிக்கமான்னு கூட தெரியாம ஓட்டியிருக்க. உண்மையா இல்லையாடா? கால் வந்துட்டு வா, எல்லாம் காலில் தானே மிதிக்கும் அப்படின்னு போய் ஓட்டியிருக்கான். அன்னம் பூவே மண்ணோடு கிளியே, அன்னம் பூவே மண்ணோடு கிளியே, அன்னர் இடை ஆடெருமை கடை மாணாக்கம். எப்படி ஆடு எருமை கடை மாணாக்கன். முதல் மகன் யாரு, இரண்டாம் மகன் யாரு, கடைசி மகன் யாருங்கிறத சொல்றார். பாலையும் அன்னத்தையும் கலந்து வச்சா பாலை பறகும், நீரை விளைக்கிறோம் அன்னப்பறவை. அதனால தான் அந்த உலகம் முழுக்க அன்னப்பறவை. அம்மா மாரியம்மாளுக்கு கூட அன்னத்தில் வாகனம் கட்டி வர வைப்பாங்க. அன்னத்துக்கு முதலிடம். ஆடு எருமை மண்ணோடு கிளி. மண் எப்படி எந்த உருவத்தில் குழைச்சி பிடிக்கி அந்த உருவத்தில் இருக்கும். மண்ணுக்கு அந்த சக்தி உண்டு. குழைச்சி என்ன உருவம் பிடிச்சியோ, சாமினா சாமி, பூச்சாண்டினா பூச்சாண்டி. கிளி என்ன சொல்லுதோ அதை தான் சொல்லும், தானா சொல்லாது. அம்மா அம்மா, அப்பா அப்பா, அது தானா இருந்துச்சுன்னா கிங் கிங் அது மட்டும் தான் சொல்லும்.
அப்போ மண்ணும் கிளியும் ஒன்று. அதான் மண்ணோடு கிளியே ஆடு எருமை அன்னர் தலையீடை கடைவானாக்கன். ஆட்டுக்கு வயிறு நிறையணும், மேக மேய போகும். ஒரு செடியில் அது வயிறு நிறையக்கூடிய இலையும் தலையும் நிறைய இருக்கும். அதை தின்னு வயிற்றை நிறைக்காது. இங்கே கொஞ்சம், இன்னொரு செடியில் கொஞ்சம், இப்படி தின்னுக்கிட்டு போகும். அது இடைநிலை, இரண்டாம் வகையை சார்ந்த ஒரு பிறப்பு. எரும மாடுக்கு தாகம் எடுக்கும். மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும்போது தண்ணி எங்கடா இருக்குன்னு ஆளா பறந்துக்கிட்டு வரும். ஒரு குளத்துல தண்ணியை பார்க்கும். பார்த்த உடனே ஓரமாக நின்று குடிச்சிட்டு போக வேண்டியதானே, பழக்குன்னு உள்ள விழும். ஒரு கலக்கு கலக்கும், சாக்கடையோட மண்டியோட குடிக்கும். அதான் எருமை மாடு. சொன்னா புரிஞ்சுக்கிடுவேன்னு நினைக்கேன். கால் வந்துட்டு வா. இது யார் சொன்னது? பெரிய நன்னூல். அப்படி சொன்னோம்னா நன்னூல் என்னும் ஒரு இலக்கண நூலில் பவணந்தி முனிவர் அவர்கள் தன்னுடைய பிள்ளைகள், இந்த உலக வாழ் பிள்ளைகளுக்கு சொன்ன அறிவுரை. அதை மாதிரி தீய செயல்களால், செய்வனை கோளாறுகளால் உன் குடும்பம் பிளவுபட்டு வேதனை அடைந்து குழப்பம் அடைந்து இருக்கிறது. இவைகளையெல்லாம் நீக்கி உங்களை வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? இந்தா இந்த கனியை கொண்டு பட்டியில வை, இந்த கனியை கொண்டு போய் பூஜை அறையில வை, உன் குடும்பம் நல்லாகும். நீ இருக்கிற டிபார்ட்மெண்ட்டில் உனக்கு இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்கள மனத்தை அடக்கி வெற்றியாக்கி தரேன் போ.
இப்போ மதியானம் கூட ஃபோன் பண்ணி சண்டை கேட்டுட்டேன்.
நல்லா கடன் படாமல் காப்பாற்றுற மகளே, சண்டை போடாமல் இருங்க, சந்தோஷமா இருங்க. வாமா திருவண்ணாமலை மகாசக்தி வாழ்க. இந்தாம்மா, வாங்கும்போது எங்கள் ஏதான வாங்கியிருக்கிய?
வாங்கிட்டு வந்துட்டு.
சரி, காது கேட்காதுக்கா, செவிடா போயிட்டோம்ல, உனக்கு தெரியாதா? பத்து நிமிஷம் ஆகுது, பத்து நிமிஷம். ஏழு எட்டு பிள்ளைய பெற்று ஏழையாய் மாறிவிட்டு அடடடடா அடடடடா வா பக்கத்துல. குடலுக்குள்ள ஒரு குழப்பம் இருந்து திருகுதடா என் வயித்தே. இருக்கா இருக்கா இல்லையா? உழைச்ச முதல் வீட்டுல தங்காம உள்ள நொந்து சண்டை நடக்கடா வீட்டுக்குள்ளே. கால் வந்துட்டு வா.
மூணு பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு உனக்கு பணம் காண மாட்டுக்கு. இதில் உனக்கு வேண்டியவங்களுக்கும் சொந்தக்காரங்களுக்கும் கொடுத்து சீரழிதியே, நாங்கெல்லாம் வீட்டில் இருக்குது உன் கண்ணுக்கு தெரியலையான்னு பொண்டாட்டி கேட்பாளா? கேட்பே கேட்க மாட்டியா? கேட்டால் எருமை மாடு கேட்கா சண்டைக்கு வரும். பக்கத்தில் வா. கடன் படாமல் காப்பாற்றுறேன், தொழிலை உருவாக்கி தரேன். வேற என்னடா வேணும்?
இது சொந்த தொழில் வேணும்.
தொழிலை உருவாக்கி தாரேன், வெற்றி நடக்கும். இந்த பல லட்சங்களை பெறுவாய். உடல் இருக்க பிரச்சனையை முதலே சொல்லிட்டேன். மூன்று முறை என்னை பாரு, தீர்ந்துடும் போ. நீ நினைக்கிறது மாதிரி தீராத கேன்சர்லாம் கிடையாது. வீணா குழம்பாத மகளே, ஐஸ்வர்யமாக இருப்பாய்.
செய்வன சொல்கிறேன் இந்த.
பக்கத்தில் வாங்க. அடுத்த உத்தரவில் அதுக்கு விளக்கம் உண்டு, இப்போதைக்கு இல்லை. நல்லா இருக்கும், காப்பாற்றி தரப்பட்டான். வாடா தம்பி. சிவனுக்கு இசைந்தது சிவராத்திரி, அவன் தேவி குகந்தது நவராத்திரி. வாப்பா, புளிய சட்டியில் கரைச்சா புளிக்கும், ஆற்றுல கரைச்சா புளிக்குமாயா? ஆற்றுல கரைச்சா ஓடும், குளத்துல கரைச்சா பரவும். குளத்துல ஒரு ஒரு உருண்டை புளியை போட்டு நக்கி பார்த்தா புளிக்குமே? அந்த அளவுக்குள்ளே தான் அது புளிக்கும். உண்மையா இல்லையா? ஐயாவுக்கு என்ன வேணும்?
பூர்வீகத்தில் வாழக்கூடாத சூழ்நிலையை மாற்றி பூர்வீகத்தில் நானும்
ஒரு காலத்தில் ஊரோடு நல்லா இருக்கணும்னு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்திய, என்ன உன் பூர்வீக சொத்தை போய் பார்த்தேன்.
ஆமாம் சார்.
மூன்று பேர்களுக்கு பங்கீடு கொடுக்க வேண்டிய வகையறாக்களுடைய சொத்து அது. அதில் சில மனவேதனைகளும் பிரச்சனைகளும் உருவாகி யாரும் நிரந்தரமாக இருக்க முடியாத பகையும் துயரமும் நடந்து கொண்டு இருக்கிறது இப்பொழுது. உண்மையா? கால் விட்டுவாங்க. எந்த ஊரு
திருவண்ணாமலை பிறந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிறோம்.
இருக்கிறிய? அங்கேயே இருங்க, நான் கூப்பிடுறேன். அதனால் பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயத்தை தெளிவு பண்ணித்தாரேன்.
சாமி பழம்
வா,
இல்லை சாமி கொடுத்துருக்கீங்க. இது நடு வீட்டில் வைக்கணுமா?
வீட்டில் வச்சு பூஜையாக்கி கும்பிடு. இதை நீ சாப்பிட்டுக்கோ, நோய் போயிருப்போம்.
இன்னும் வர வேண்டும், இன்னும் வர வேண்டும்.
இந்த நல்லா இருக்கும். வேற என்னப்பா வேணும்?
எனக்கு உடல் ஆரோக்கியமும் என்னுடைய அம்மாவோட உடல் ஆரோக்கியம் சரியாகும்.
உன் ஆரோக்கியத்தை காப்பாற்றி தரேன், அம்மாவுக்கு கண்டம் இல்லாமல் மாற்றி தரேன்.
எனக்கு திருமணம் ஆயிரம் குடும்பங்கள் உருவாக்கி
வைகாசி மாதத்தில் உனக்கு திருமணம் சக்சஸ். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர் கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூரை கூப்பிட்டா பொள்ளாச்சி வரக்கூடாது. கருப்பசாமி நல்லா இருப்பா. சரி. கணவன் மனைவி கோயம்புத்தூர் கணவன் மனைவி. பிள்ளைய பற்றி கேட்டு வந்தது யாரு? கால் வந்துட்டு வரலாம். அண்ணாச்சி வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? இருங்க இருங்க. கனி கொடுக்கலையே, கனி கொடுக்கலையே. யார்கிட்ட கொடுத்திய? என்கிட்ட கொடுத்தீங்களா? கருப்பசாமிகிட்ட கொடுத்தீங்களா? கருப்பசாமி கொடுத்தீங்களோ? சரி ரைட்டு. ஒரு குழப்ப குழப்பம்னு பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை. ஏற்கனவே நான் குழம்பி போயிருக்கேன், இது வேற தேவையாங்கிறீங்களா? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. நல்லா இருக்கியா? எந்த ஊருனே உனக்கு? கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன். என்னப்பா வேணும் பிள்ளைக்கு?
உடம்புக்கு சரியில்லாமல் இருக்குது, படிக்கிறது சரியாக இருக்குது.
யாருக்கு?
என் பிள்ளைக்கு, ரெண்டாவது பிள்ளைக்கு, மூத்த பிள்ளைக்கு கலையரசி.
உள்ள பேர் என்ன பேரு? கண்ணை மூடு, கையை கொண்டாமா, பக்கத்தில் வாமா, கால் வந்துட்டு வாமா, கால் வந்துட்டு வாமா. வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும். அதான் நீ வச்சிருக்க பாட்டு. உன் கட்டுமனைக்கு போன உன் பிள்ளைய பார்த்தேன். ஹீமோகுளோபின் பவர் அவளுக்கு வந்து கிடையாது, குறைவாக இருக்கு. அனிமிக் ப்ராப்ளம்ஸ் அவள் உடம்புல இருக்கு. அனிமிக்னா என்னது? இரத்த குறைவால் ஆன சோகை நோய் என்பது பொருள். இது சம்பந்தமாக அவளுக்கு பசியாத தன்மை, சுபிட்சமாக முகத்தை காட்டுவதற்கு வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு ஒடுங்கி நிற்கிற குணம், தூங்கினால் தூக்கம் வராமல் கை கால்களிலே வலியும் வேதனையும் தோன்றி எந்திக்க முடியாமல் வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறாள். இதான உண்மை. கால் விட்டுவாங்க. நீங்கள்லாம் பேசுனீங்கன்னா நான் அமைதியாக இருக்கணும். ஒன்று நீங்கள் பேசணும், இல்லைன்னா நான் பேசணும். ஒரு முடிவு எடுங்க சீக்கிரம். எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுங்களேன். முடியுமா? முடியாது. அதனால் உன் பிள்ளையை காப்பாற்றிடலாம். நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வவுமாய் இருக்க வைத்தார். இதுக்கு செய்வன கோளாறு எதுவும் நடந்திருக்கும்னு நீ நினைச்சேன்னா உன்னைய மாதிரி முட்டாள் இந்த பூலகத்தில் யாருமே இல்லைன்னு அர்த்தம்.
குடும்பத்தில்
இந்த கஷ்டங்களுக்கெல்லாம் கிரகங்கள் ஒரு காரணம். அதனால இந்த நிலைகள் மாறக்கூடிய சூழ்நிலைகள் வந்தாச்சு. உன் பிள்ளைகளையும் வழியாக்கி உன்னையும் கடன் விடாமல் நான் காப்பாற்றக்கூடிய நேரம் வந்துருச்சு மகனே. வெற்றி மாறக்கூடிய என் பிள்ளைக்கு எல்லாரும் ஆனந்தமாக கூப்பிடுங்க கருப்பசாமியே.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு, முப்பது முக்கோடி தேவர்களுக்கு, பிரபஞ்ச சக்திகளுக்கு, பட்டினத்தார் சுவாமிகளுக்கு, பட்டினத்தார் திருவடிகளுக்கு, ஸ்ரீ ராமபுதல்வன் கருப்பசாமிக்கு, ராமபுத்திரன் கருப்பசாமிக்கு.
வாடா, நிறைந்த செல்வங்கள் பெறுவாய். எல்லா கஷ்டமும் உனக்கு தீர்ந்தாச்சு மகனே. உன் பிள்ளை குட்டிகளோட உயர்ந்து இருப்பாய். இந்தா என்னைய வச்சு கும்பிட்றா. சக்தி பெறுவாய், வெற்றி பெறுவாய், ஆனந்தம் அடைவாய், வீணான குழப்பத்திலிருந்து வெளியாகுவாய். போயிட்டு வா. அதே கோவை கணவன் மனைவி இன்சூரன்ஸ் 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 கால் சொல்லலாம். ஆதி அந்தம் இல்ல ஜோதியே. உட்காரலாம். உடல்நிலைகளில் இருக்கின்ற சூழ்நிலைகளால் ஆயுள் சம்பந்தமான ஒரு மனக்கலக்கம் உங்க வீட்டில் இருக்கு.